பொண்டாட்டியை ஒதுக்கி மருமகளுக்கு ஜால்ரா போடுற பாண்டியன், அப்பா கிட்ட முட்டி மோத போகிற சரவணன். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியல் குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் பாண்டியன் கதிரை அடித்ததுனால கோமதி கோவத்தில் இருக்கிறாங்க. அந்த வகையில் கோவத்தை வெளிக்காட்டுற விதமாக எல்லாருமே சாப்பிட உக்காந்துட்டு இருக்கும்போது பாண்டியனுக்கு கோவத்தோட பரிமாறுறாங்க. இதை பார்த்த பாண்டியன் கோமதி கோவமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சோ பெருசாக எதுவுமே கண்டுக்கல. தன்னுடைய கணவர் நம்ம மேலே இவ்வளோதான் அக்கறையாக இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியா கோமதி வழக்கம் போலவே மீனா அண்ட் ராஜுகிட்ட புலம்பிக்கிறாங்க. அந்த நேரத்தில் வந்த Thangamayil ராஜுகிட்ட, மாமா கதிரை அடித்தது உனக்கு கோவமா இல்லையா? அதுவும் எல்லாரும் இருக்கும்போது எல்லாரும் முன்னிலையுமே அடிச்சிட்டாரு, உனக்கு கஷ்டமா இல்லையா? இதை பற்றி ஏன் நீ மாமா கிட்ட பேசாமல் இருக்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு ராஜி, அவங்க அப்பா பையனுக்குள்ள விஷயம் இப்போ அடிச்சுப்பாங்க, அப்புறமா கூடியிருப்பாங்க, இதில் நான் ஏன் தலையிடணும்? அது மட்டும் இல்லாமல் மாமா கதிர் மேலே இருக்கிற பாசத்தை தான் வெளிக்காட்டினாரு, ஆனால் அதை கோவமாக காமிச்சிட்டாரு, அவ்வளோதான். அதுக்கப்புறமா கோவம் தீர்ந்ததும் அவரே பழைய மாதிரி சகஜமாயிடுவார். இதில் தேவையில்லாமல் நான் பேசினேன் அப்படின்னா பிரச்சனை மட்டும்தான் பெருசாகும் அப்படிங்கிற மாதிரியா ராஜி Thangamayil கேட்ட கேள்விக்கு பதிலளித்து தங்கமயிலோட வாயை அடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா மொட்டை மாடியில் அண்ணன் தம்பிங்க சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது கதிர் அவரோட புது பிஸ்னஸை ஆரம்பித்து அதன் மூலியமாக அப்பாவுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்க கூடிய சீக்கிரமே இந்த குன்னக்குடியவே விலைக்கு வாங்கிடுவேன், எல்லாத்துக்கும் ஒரு மாளிகையை கட்டி கொடுக்கறது போல கனவு வந்துச்சு, இந்த மாதிரி எல்லாருக்கிட்டையுமே பேசிக்கிட்டு இருக்கிறாரு.
இன்னும்
அப்போது அங்கே வந்த மீனா அண்ட் ராஜிக்கிட்டையும் அதே மாதிரி கனவை பற்றி சொல்லி எல்லாருமே மகிழ்ச்சியாக பேசிக்கிறாங்க. அப்படியே நாங்கள் இங்கேயே தூங்கிக்கிறோம், நீங்கள் ரூமுக்கு போயிட்டு தூங்குங்க அப்படிங்கிற மாதிரியா மீனா அண்ட் ராஜி அனுப்பி வச்சுட்டாங்க. அப்போது சரவணனோட முன்னாள் காதலிக்கு அனுப்பின மெசேஜ் பற்றி செந்தில் அண்ட் கதிர் கிண்டல் அடித்து பேசுகிறாங்க. அந்த நேரத்தில் வந்து தங்கமயில பார்த்ததும் கதிர் உஷாராகி வேற பேச்சா பேச ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறமா சரவணனை தூங்க கூப்பிட்ட நிலையில நீ போய் தூங்குன்னு அப்புறமா வந்து தூங்குற அப்படிங்கிற மாதிரியா Thangamayil கிட்ட சரவணன் சொல்றாரு. ஆனால் கீழே போயிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிற Thangamayil சரவணன் வரலை அப்படிங்கிறதுனால கோவத்தோட தூங்கிடுறாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு மறுநாள் காலையில சரவணனுக்கு ஒரு மிகப்பெரிய ஆப்பா வைக்கிறதுக்கு தயாராயிட்டாங்க Thangamayil. ஸோ அந்த வகையில் சரவணன் கிட்ட அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி எப்படியாச்சும் நம்ம ரெண்டு பேரும் ஹனிமூன் போகணும் அப்படின்னு கூட்டிகிட்டு போனாதான் உங்களுக்கு என் மேலே அன்பு அக்கறை இருக்குது அப்படிங்கிறதா அர்த்தம் அப்படிங்கிற மாதிரியா Thangamayil சரவணன் கிட்ட சொல்லிட்டாங்க. வர வழி தெரியாத சரவணன் நம்ம ரெண்டு பேரும் போகலாம் அப்படிங்கிற மாதிரியா தங்கமயிலுக்கு வாக்குறுதி கொடுத்துட்டாரு. இதை தொடர்ந்து பாண்டியன் கிட்ட இந்த ஒரு விஷயத்தை எப்படி பேசணும் அப்படிங்கிறது தெரியாம சரவணன் முழிக்க போறாரு. ஸோ அந்த வகையில் Thangamayil கொடுக்குற டார்ச்சரால் வேற வழியே இல்லாமல் பாண்டியன் கிட்ட முட்டி மோதி சம்மதத்தையும் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ சரவணன் வந்துடுவார். பாண்டியனும் Thangamayil என்ன கேட்டாலுமே சரி அப்படிங்கிறதுக்கு ஏற்ப சம்மதத்தையும் கொடுத்துடுவார். ஆனால் தங்கமயிலோட உண்மையான சுயரூபம் தெரிய வரும்போது பாண்டியனுக்கு கண்டிப்பாக அது ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமாக தான் இருக்க போகுது. ஸோ எனிவே இனி அப்கமிங் சீக்வன்ஸில் பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்க்கலாம்.